உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். 9843659055, 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் பாமக மாவட்ட செயலாளர் க.செந்தில்குமார் தலைமையில் ஒன்றிய செயலாளர் பிரபு வரவேற்பில் பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வருகின்ற நவம்பர் 1, 2025 அன்று மாலை 3:00 மணியளவில் உரிமை மீட்க தலைமுறை காக்க எழுச்சி நடைபயணம் வருகை புரியவுள்ளார். அது சமயம் குன்னம் தனியார் மண்டபத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் க. வைத்தி மற்றும் மாநில இளைஞர் சங்க செயலாளர் சமட்டிகுப்பம் ஆறுமுகம், மாநில துணைத்தலைவர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வருகின்ற 1/11/25 நமது குன்னம் தொகுதிக்கு வருகை புரியும் நமது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை எவ்வாறு வரவேற்க வேண்டும், கட்சி தொண்டர்களை எவ்வாறு அழைத்து வர வேண்டும் இக்கூட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற 1ஆம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் குன்னம் இந்த நடைபயணம் பொதுக்கூட்டம் குறைந்தபட்சம் 10,000 பேரை திரட்டி மிக சிறப்பாக நடத்துவது என இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்த நடைபயணம் பொதுக்கூட்டம் ஒரு அரசியல் மாற்றத்திற்கான, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு பொதுக்கூட்டமாக இங்கே மிக சிறப்பாக நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.